அனைவருக்கும் வணக்கம். பென்னிகுயிக் பாலசிங்கம். கேரள மாநில அரசாங்கம் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக தீவிர வறுமை இல்லாத மாநிலமாக கேரளா மாற்றப்பட்டிருப்பதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்திலே மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தோழர் வாசுகி போன்றவர்களெல்லாம் அதற்கு ஒரு வீடியோ வெளியிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நமக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். ஏனென்றால் நமது அண்டை மாநிலம் ஒன்று தீவிர வறுமை இல்லாத மா மாநிலமாக அறிவிக்கப்பட்டிருப்பதில் நமக்கு சந்தோஷம், அதில் மாற்றுக்கருத்தில்லை. ஆனால் எந்த அளவுகோலின் அடிப்படையில் இது எடுக்கப்பட்டது என்றும் ஒரு கணக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த அளவுகோல் எல்லாம் இடுக்கி மாவட்டம் முண்டக்காயத்துக்கு கீழே எடுக்கப்பட்ட ஒரு கணக்கு. தேவிகுளம் பீர்மேடு உடும்பஞ்சோலை தாலுகாவில் ஹைரேஞ்ச் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளிகள் அந்த வரையறைக்குள் வருவார்களா என்கிற கேள்வியை எழுப்புகிறோம். தேவிகுளம் பீர்மேட்டிலே தேயிலை தோட்ட தொழிலாளிகளுடைய சம்பளம் என்ன, அவர்களுடைய போனஸ் என்ன, அவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன அப்படின்னு அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? கேரள மாநில அரசாங்கம் ஒரு கமிட்டியை போட்டு ஆய்வு செய்வோம் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய இந்த கொள்கை முழக்கம் பின்தங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் ஐநூறு ரூபாய் சம்பளத்தை எட்டி பிடிக்கல எஸ்டேட்டுகளில், மறந்துடாதீங்க கேரள மாநில சகோதரர்களே, மறந்துடாதீங்க. தேவிகுளம் பீர்மேடு தாலுகாவில் தேயிலை தோட்டங்களில் பணிபுரியக்கூடிய அப்பாவி தமிழ் தோட்ட தொழிலாளிகள் இன்னும் ஒரு நாள் சம்பளமாக ஐநூறு ரூபாயை எட்டி பிடிக்கவில்லை. ஐநூறுரூவா போதுமா ஒரு குடும்பத்துக்கு? ரெண்டு மூணு பிள்ளைங்க, ஒரு கணவன் மனைவி, வாழ்வாதாரம், சாப்பிடணும், நல்ல உடை உடுத்தணும், நல்ல கல்வி வேணும், மருத்துவம் வேணும், நல்லது கெட்டதுக்கு போகணும், வாழ்வாதாரம் ஒன்று இருக்குது. இதற்கெல்லாம் இந்த ஐநூறுரூவா சம்பளம் போதுமா? போதுமா? அப்போ இது எந்த அளவுகோலின் அடிப்படையில் கேரள மாநில அரசாங்கம் இதை அறிவித்திருக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. தேவிகுளம் பீர்மேடு தாலுகாவில் வீடு கேட்டு காத்திரு வீட்டு மனை கேட்டு காத்திருப்பவர்கள் ஆயிரக்கணக்கிலே இருக்கிறார்கள். வீட்டு மனை கேட்டு காத்திருப்பவர்கள். அப்ப அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது என்கிற கேள்வியை எழுப்பு. இடுக்கி மாவட்டம் தேவிகுளம் தாலுகாவில் என்ன செய்றீங்க நீங்க? வந்து சூரியநெல்லியில வந்து என்ன செய்றீங்க? நாற்பத்தி நான்கு வீட்டுமனை பட்டா, இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்குறீங்க. யாருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு லோயர் பெரியார்ல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, மலையாள சகோதரர்களுக்கு நாற்பத்தி நான்கு வீட்டுமனை பட்டாவை நீங்க கொடுத்ததாக அவர்கள் சொல்கிறார்கள். அரசாங்கம் ரெக்கார்டில் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களுக்கு தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இடம் ஒதுக்கப்பட்டது. அது எங்க ஒதுக்கப்பட்டது? பிரச்சனைக்குரிய சின்னக்கானல் பஞ்சாயத்து என்று அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சின்னக்கானல் பஞ்சாயத்தில் நாற்பத்தி நாலு பிளாட்டுக்கான இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள்.
வந்தாங்க நாற்பத்தி நாலு பேர். மான்ஃபோர்ட் ஸ்கூல் சர்வதேச பள்ளிக்கூடம், அதனுடைய காம்பவுண்டை உடைச்சிட்டு போகிறான், உள்ளே போகிறாங்க நம்ம சகோதரர்கள், மலையாள சகோதரர்கள். போயிட்டு அந்த இடம் எங்கள் இடம், இதை வந்து மான்ஃபோர்ட் ஸ்கூல் ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே சின்னக்கானல் பஞ்சாயத்திலே சூரியநெல்லியிலே நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக அந்த மலையை செப்பனிடுவதற்காக ஒருங்கிணைந்த திருநெல்வேலி, திரு விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், திருச்சி மாவட்டத்திலிருந்து வந்து அங்கே நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக பணி செய்யக்கூடிய அப்பாவி தோட்ட தொழிலாளிகளுக்கு ஒரு வீட்டு மனை இல்லை, ஒரு வீட்டு மனை இல்லை. ஆனால் லோயர் பெரியாரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சகோதரர்களுக்கு நாற்பத்தி நாலு மனை வீட்டு மனை எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி வந்து என்ன செய்கிறாங்க, அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க? தீவிர வறுமை இல்லாத மாநிலம்னு சொல்றீங்க. அப்புறம் தீவிர வறுமை இல்லை என்று சொல்லி கேட்டால் இந்த சூரியனில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் எத்தனை பேர் சொந்த வீட்டில் இருக்கான் சொல்லுங்க? கேடிஎஸ்பி சட்டம் என்று ஒரு சட்டத்தை போட்டு வைத்திருக்கிறீர்கள். அந்த சட்டத்தின்படி நாங்கள் என்ன செய்ய முடியாது, வீட்டு மனை வாங்க முடியாது. தேவிகுளத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆனால் எங்கே போகணும்? மறையூருக்கு போகணும், காந்தலூருக்கு போகணும், வட்டவடைக்கு போகணும், கோயிலூர் போகணும். அங்கே போய் என்ன செய்யணும்? நாங்கள் வந்து ஒரு வீட்டு மனையை வாங்கி அங்கே குடியேறணும். நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக ஏழாவது தலைமுறையாக உழைக்கக்கூடிய இந்த அப்பாவி தமிழ் தோட்ட தொழிலாளிகளுக்கு ஒரு வீட்டு மனை பட்டா எங்கே கொடுத்துருக்கீங்க? குட்டியார் வேலையில் கொடுத்தீங்க எங்களுக்கு. அதோட சரி, அரசாங்கம் அதற்கு பிறகு என்ன செய்யலை, ஒரு வீட்டு மனை பட்டா இந்த அப்பாவி தோட்ட தொழிலாளிகளுக்கு கொடுக்கல. அவன் யாரு? உங்களுடைய வரு வருவாயை உயர்த்துவதற்காக அந்த மண்ணிலே செத்தவன், செத்தவனுடைய மகன், செத்தவனுடைய மகள். அவங்க என்ன கேட்குறாங்க? வீட்டு மனை பட்டா கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க? லோயர் பெரியார் எங்க இருக்கு, அங்கே பாதிக்கப்பட்ட நாற்பத்தி நாலு பேருக்கு நாங்கள் வீடு கொடுத்துறோம்னு சொல்றீங்க. எந்த வகையில் நியாயம் இது? தோழர் பினராயி விஜயன் அவர்களே, எந்த வகையில் நியாயம் இது? ஏழு தலைமுறையாக வேலை செய்யக்கூடியவன் அவன் ஒரு வீட்டு மனை கேட்டா நீங்க கொடுக்கறதுக்கு என்ன செய்றீங்க? சின்னக்கானல் பிரச்சனைக்குரிய பஞ்சாயத்து யார் சொல்றா? நீங்க தான் சொல்றீங்க. டென்ட் கேம்ப் போடுறாங்க. டென்ட் கேம்ப் யார் போட்டா? டென்ட் கேம்ப் போட்ட எல்லா டென்ட் கேம்பையும் இடுக்கி மாவட்ட நிர்வாகம் அகற்றும் என்று சொன்னால் முதல்ல சந்தோஷப்படக்கூடியவங்க நாங்க. சூரியநெல்லியில் ஒரு தமிழன் டென்ட் கேம்ப் போட்டா தப்பு, அது அஃபென்ஸு. ஆனா எத்தனை பேர் டென்ட் கேம்ப் போட்டிருக்கான் சூரியநெல்லியில சொல்லுங்க? எல்லப்பட்டியில போய் பாருங்க, டாப் ஸ்டேஷன் பக்கத்தில் போய் பாருங்க, எத்தனை டென்ட் கேம்பு? வறுமை இல்லாத மாநிலம், தீவிர வறுமை இல்லாத மாநிலம் என்று சொன்னால் நாங்கள் என்ன கேட்கிறோம்? தேவிகுளம் பீர்மேட்டில் வாழக்கூடிய அப்பாவி தமிழ் தோட்ட தொழிலாளிகள், தேயிலை தோட்ட தொழிலாளிகள் அந்த வரையறைக்கு உட்படுவார்களா? அதான் கேள்வி. அதற்கு பதில் கேரள மாநில அரசாங்கம், தோழர்கள் என்ன செய்யுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. அதை நாங்கள் கேள்வியாக வைக்கிறோம். ஏனென்று கேட்டால் அந்த தேவிகுளம் பீர்மேட்டில் இருக்கக்கூடிய அப்பாவி தமிழ் தேயிலை தோட்ட தொழிலாளிகள் வளமாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு நாள் சம்பளமாக ஐநூறு ரூபாயை அவர்கள் எட்டி பிடிக்கல. அப்புறம் எப்படி இது வந்துச்சு, இந்த இந்த அளவீடு வந்துச்சு சொல்லுங்க? இந்த அளவீடு எந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்தீங்க? நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அளவீடுகளை எல்லாத்தையும் படித்து பார்க்குறோம். ஆனால் இது பொருந்துமா? அதான் கேள்வி. இது பொருந்துமா? அதனால் தோழர்களே, நீங்கள் சொன்ன கருத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கு, ஆனால் அதில் ஒரு நியாயம் இல்லை என்று முடிக்கிறேன். நன்றி.